சரி.
இரு, இப்போ சொல்லு.
ஆ காய்ச்ச மரத்தடிய கையைக்கு வதடிய நான் தங்கதலை குளிச்சு தங்க எழுத்து மையோதி தனிச்செடுத்து கோதையில் எனக்கு அப்பஞ்சு உருளோல அடிச்சாயே வந்து இறங்கும்.
சொல்லு.
நான் வாங்கி மாடியல் வச்சேன் நேரம் பூரணஞ்சு அதில் ரெண்டு சோசீரு வாவளையை கொண்டாமா வாசிச்சு பார்க்கறேன்னா நான் வாவளையை கொடுத்ததும் வாசிச்சு பார்த்துட்டு அம்மா அவங்க அப்பா மட்டும் மாளிகையில் வாவோலை இல்லை அம்மா இது சாவோலை என்னாங்க. நான் தங்களுக்கு மையோதி என் தலக்கடையை வீசி விட்டு ஆனைக்கு சீனி கட்டி ஆளுக்கு சாதம் மட்டும் ஆத்தோரம் போய் நின்னை. ஆத்தவர் சம்பளம் என்ன அள்ளு பணம் கேட்டான். நான் அள்ளு பணம் கொடுத்து ஆறு விட்டு தாண்டி போனேன். இந்த தங்க போகும் பாதையிலே தங்க ரயில் போகும் தனி ரயிலும் பாசாகும். நான் பார்க்கணும் வண்டியிலே தங்க போய் இறங்குனதும் செவங்க கிடந்த மூளையிலே தங்க ரயில் தெரியும் தனி ரயிட்டும் பக்கரியும். செவங்கிடந்த மூளையிலே தங்க ரயிட்டும் இல்லை தனி ரயிட்டும் பக்கம் இல்லை. இந்த தங்களோட நல்லா தம்பி சவத்தை எடுத்து விட்டான் தனி வேட்டை அனுப்பி விட்டான். நான் சவங்கிடந்த மூளையிலே தங்க விரண்டாடுதேன்.
இரு.
தங்களோட நல்ல தம்பி அழுவவே வேண்டாக்கா உனக்கு ஆணையும் சீர் கொடுப்பேன் அஞ்சு லட்சம் பணம் வந்தாரு. எனக்கு ஆணையும் வேண்டாம் மாடாங்க அஞ்சு லட்சம் பணமும் வேண்டாம். நான் போய் பூந்த மாளிகைக்கு என்ன அனுமான வார்த்தை சொல்லி அனுப்பிவிட்டா சந்தோஷம். போங்காட்டி அப்பா செத்து போச்சப்பா.
ம்.
அவங்க அண்ணன் எடுத்து விட்டான் பணத்தை.
ஆட, அப்பா வந்து செத்து போயிட்டான்.
ஆ அண்ணெல்லாம் எடுத்து விட்டான்.
ஆ, தங்கச்சி தங்கச்சி வரங்காட்டியும் எடுத்துவிட்டான்.
ஆ
ஆ, அவங்க தெரியல. அப்போ ஃபோனும் இல்லை, லெட்டரும் இல்லை, படிக்க தெரியாது, எழுத தெரியாது.
ஆ ஆ ஆ
அப்புறம் சொல்லிவிட முடியல, என்னமோ காரணம் புதைச்சிப்புட்டான்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு வந்து இப்படி அழுவுறா. ம். எ
அதான் என்ன குணமான வார்த்தை சொல்லி
என்னான்னு சொல்லி அழுவுறா?
என்னை அனுமான வா ஆ அதான் இப்போ சொன்னேன்ல.
அதான் வார்த்தையாக சொல்லு.
ம் அனுமான வார்த்தை சொல்லி என்னை கூட்டி விட்டா சந்தோஷங்கிற.
ஆ ஆ.
அப்புறம் இன்னொன்று அதுலேயும் இருக்குது.
ஐயா.
பூத்த மரமா காய்ச்ச மரம் சொல்ல பூத்த மரத்தடிய பூ பூக்கும் அதடிய நான் இப்போ.
இரு.